அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். 25/1/2024 இந்த நாளில் தைப்பூச திருநாளோடு பௌர்ணமி திதியும் வருகிறது. வியாழக்கிழமை வருவதால் குபேரனுக்குரிய முக்கியமான ஒரு நாள். பௌர்ணமி தினத்தில் இந்த நாளில் குபேரனுக்கு இந்த ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். இந்த பௌர்ணமி நாளானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் குரு வழிபாடு செய்து வரலாம். குருமார்களை நம் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு சிலருக்கு பண கஷ்டத்திலிருந்து வெளிவரவே முடியாது. அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள், கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருப்பவர்கள், குடும்பத்தில் குபேர சம்பத்து கிடைப்பதற்கு தைப்பூச நாளில் முருகனை வழிபாடு செய்வோம். கூடவே சேர்த்து குபேர வழிபாட்டையும் நாம் இந்த நாளில் செய்வது செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடும். தைப்பூச நாளில் எந்த ஒரு நல்ல காரியங்கள் நாம் ஆரம்பித்தாலும் அந்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். தைப்பூச நாளானது வியாழக்கிழமை வருவதால் புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் இந்த நாளை தேர்ந்தெடுத்து செய்யலாம். முருகருக்கான வழிபாட்டை நாம் முடித்துவிட்டு வேல் வழிபாடு செய்பவர்கள் இந்த நாளில் வேல் வழிபாடு செய்யலாம். குபேரருக்கு உரிய நேரமானது மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் குபேர நேரம். இந்த நேரத்தில் குபேரரை நம் வழிபாடு செய்யலாம். குபேரருக்கு இந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு ஒரு சிறிய பித்தளை தட்டு அல்லது வெள்ளித்தட்டு அல்லது காப்பரில் இருக்கக்கூடிய தட்டு, இதில் ஏதாவது ஒரு தட்டு, அந்த தட்டில் நடுவில் மஞ்சத்தூளால் ஸ்ரீம் என்று எழுதி அதன் மேல் ஒரு அகல் விளக்கு வைத்து அந்த விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி அல்லது தாமரை தண்டு திரி அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய திரி, இந்த திரியில் ஏதாவது ஒரு திரி போட்டு விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கில் ஒரு டைமண்டு கல்கண்டு போட்டு விளக்கேற்ற வேண்டும். தாம்பலத்தில் இருக்கக்கூடிய விளக்கிற்கு சுற்றியும் நாணயங்களை போட்டு வைக்க வேண்டும். 1 ரூபா நாணயம், 5 ரூபா நாணயம், 2 ரூபாய் நாணயம், இந்த மாதிரி நாணயங்களை கலந்து விளக்குக்கு அடியில் நாணயங்கள் மட்டும் வைக்காமல் விளக்கை சுற்றி நாணயங்கள் வைத்து விளக்கேற்ற வேண்டும். விளக்கிற்கு தாமரை பூ வைத்து விளக்கேற்றினால் மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்கும். குபேரருடைய மந்திரங்கள் தெரிந்தால் மந்திரங்கள் சொல்லலாம். அப்படி குபேரருடைய மந்திரங்கள் தெரியவில்லை என்றால் ஓம் ஸ்ரீ மகா குபேராய நமக என்று 27 முறை அல்லது 108 முறை சொல்லி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய புஷ்பங்களால் அந்த விளக்கிற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும்.
குபேரருக்கு நெய்வேத்தியமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்புகள் வைக்கலாம் அல்லது 5 வகையான பழங்கள் வைக்கலாம். குபேரருக்கு பூஜைகள் செய்து ஆராத்தி காட்டிட்டு இந்த நாளில் நிலவிற்கும் ஆராத்தி காட்டி பூஜைகள் செய்தால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த வருடத்தில் இந்த நாளில் பூஜை செய்யும் போது அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். குபேரருடைய மகாலட்சுமியுடைய அனுகிரகமும் கிடைக்கும். இந்த நாள்ல முடிந்தவர்கள் வீட்டில் குபேர பூஜை செய்யலாம். அப்படி குபேர பூஜை செய்ய முடியாதவர்கள் குபேரர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று குபேரரை வழிபாடு செய்து வரலாம். அப்படி எந்த ஒரு பூஜையும் செய்ய முடியாதவர்கள் குபேரரை நினைத்து ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி அதில் கல்கண்டு போட்டு ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். இந்த நாள்ல குபேரரை நினைத்தாலே போதும், அவருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இந்த பூஜை முடித்து 1 மணி நேரமாவது அந்த விளக்கானது எரிய வேண்டும். ஏன்னா இந்த பௌர்ணமி தினத்தில் இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றும் போது தெய்வ கடாட்சியம் நிறைந்து இருக்கும். இந்த விளக்கை பூஜைகள் முடித்துவிட்டு 1 மணி நேரம் கழித்து விளக்கை நீங்கள் குளிர வைத்து அடுத்த நாள் காலையில் சுக்கிர ஓரையில் அந்த தாம்பலத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை எடுத்து நீங்கள் பீரோவில் வைக்கலாம். பீரோவில் வைக்கும்போது 2 வெற்றிலை, ஒரு கொட்டைப்பாக்கு வைத்து அந்த தாம்பாளத்தோடு நீங்க பீரோல வச்சிருங்க. ஒவ்வொரு பௌர்ணமி திதி வரும்போது இந்த நாணயங்களை இதே மாதிரி வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்து வரலாம். இந்த நாள்ல மிகவும் முக்கியமாக ஒரு மண் பாத்திரத்தில் நிறைய சில்லற காசு போட்டு குபேரனுக்கு நேராக நீங்க வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த தைப்பூச நாளில் உங்களால் முடிந்த முக்கியமாக உணவு தானங்கள் செய்து வரலாம். வியாழக்கிழமையில் தைப்பூசமும் பௌர்ணமி சேர்ந்து வருவதால் அதோடு முக்கியமாக பூசம் நட்சத்திரம் மிகவும் விசேஷமான ஒரு நட்சத்திரம். குருமார்களை வணங்கக்கூடிய நாள். இந்த நாளில் இந்த பூச நட்சத்திரத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம் வாங்கி குபேரருக்கு வைத்து வழிபாடு செய்து வந்தால் அடுத்து வரக்கூடிய தை மாதத்திற்குள் செல்வ வளங்கள் அதிகரிக்கக்கூடும். அடிக்கடி தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த நாளில் குபேரருக்குரிய பூஜையும் முருகன் வழிபாடும் வேல் வழிபாடும் குருமார்களின் வழிபாடு செய்து வரலாம். மிகவும் சக்தி வாய்ந்த நாளை தவற விடாதீர்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.